அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபர்காத்துகு அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே இன்றைய தினம் மிக அற்புதமான ஒரு துாவை நபிகள் பெருமானா சல்லல்லா அலி செல்லம் தினசரி காலை ஃபஜரு தொழுது முடித்துவிட்டு ஓதக்கூடிய ஒரு அதி அற்புதமான நம் வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய மூன்று முக்கிய அம்சங்களை உள்ளடக்கியிருக்கக்கூடிய ஒரு துாவை நாம் பார்க்க இருக்கிறோம் என்ன துவா என்பதை இந்த காணொலியை முழுமையாக நீங்கள் பாருங்கள் சிறந்த நற்பலன் உங்களுக்கும் எனக்கும் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன் கருதுகிறேன் அன்பான சகோதரர்களே இபுனு மாஜா என்று சொல்லக்கூடிய ஒரு நூல் கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் செய்யதத்துனா உம்முல் மோமினீன் உமாஹாத்துல் மோமினீன் ஹசரத் உம்முசலமா ரதுல்லாஹு தாலா நஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் நபி மொழி இது பெருமானா சல்லாஹூ அலை வசல்லாம் அவர்கள் தினசரி காலை ஃபஜர் தொடர்ந்து முடித்துவிட்டால் இந்த பின்னால் சொல்லக்கூடிய மூன்று விஷயத்தை மையப்படுத்தி துவா செய்வார்கள் அந்த துவாவினுடைய வாசகத்தை அப்படியே சொல்கிறேன் இப்படி துவா செய்வாங்க அல்லாஹும்ம இன்னி ரொம்ப ஷார்ட்டான துவா கேட்கறதுக்கு ரொம்ப ஈஸியான துவா இது சல்லல்ல அலிஸ்லம் இந்த துவாவை செய்வாங்க யா அல்லா உன்னிடத்திலே நான் பயன் தரக்கூடிய கல்வியை கேட்கிறேன் யா அல்லா நான் உன்னிடத்திலே மனமான தூய்மையான ரிசுக்கை கேட்கிறேன் யா லா நான் உன்னிடத்திலே அங்கீகரிக்கப்பட்ட அமல்களை கேட்கிறேன் என்று பெருமானா சல்லல்லா அலை சல்லம் ஒவ்வொரு நாளும் காலை துரகிக்கு பிறகு இந்த துவாவை ஓதுவார்கள் என்று செய்யதத்துனா உம்மஹாது மோமினின் அஜரத் அன்னை உம்முசல்லாம ரஜி அல்லா சொல்கிறாங்க சொல்றாங்க அன்பான சகோதரர்களே இந்த துவாவை நீங்கள் என்று இதை கேட்கிறீர்களோ அன்றிலிருந்து மறுநாள் காலையிலிருந்தே ஃபஜிரிலிருந்து இதை ஓத தோங்கிவிடுங்கள் எனக்கும் உங்களுக்கும் ஓதுவதற்குரிய வாய்ப்பை அல்லா தரட்டும் அன்பான சகோதரர்களே மூன்று முக்கிய கோரிக்கைகள் இந்த துவாவிலே உள்ளடங்கியிருக்கிறது ஒன்று வெறும் கல்வியைத்தான் என்று பெருமானால் கேட்கவில்லை வெறும் கல்வி என்பது சில நேரங்களிலே அது நம்மை வேறு விதமான திசைகளுக்கு இடுத்துச் செல்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது இன்றைக்கி நிறைய தவறுகளினுடைய மூலக்கூறுகளாக பல இடங்களிலே இருப்பவர்கள் கல்வியாளர்கள்தான் நான் கல்வியை குறைச்சி பேசலை அதனுடைய மதிப்பை இறக்கி பேசலை நிறைய நிறைய தப்பு தண்டாக்களுக்கு பின்புலமாக இருப்பவர்களும் கூட பல இடங்களிலே நல்ல படித்தவங்க தானே நிறைய டெக்னாலஜியை பயன்படுத்தக்கூடியவர்கள் நல்ல படித்தவங்க தானே அதன் மூலமாக பல தவறுகளும் பல சேஷ்டைகளும் நடக்கத்தானே செய்து எனவே ரசூலுல்லா வெறும் கல்வியை தாயால்லா என்று கேட்கவில்லை பயன் தரக்கூடிய கல்வி உலகத்திலையும் பயன் தரணும் நாளை மறுமையிலும் அந்த கல்வி பயன் கொடுக்கணும் அந்த மாதிரியே கல்வியை கொடு என்று எல்லாவிடத்திலே கேட்கிறார்கள் எனவே நாம் கல்வியை தேடுபவர்களாக இருக்க வேண்டும் எல்லா நேரத்திலும் கல்வியின் தாகம் நமக்கு இருக்க வேண்டும் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை கல்வி படிப்பதற்கு இஸ்லாமோ உலகமோ ஒரு குறிப்பிட்ட காலத்தை நேரத்தை ஒதுக்கல்ல நம்ம மண்ணறைக்கு போகும் வரை படிச்சுக்கிட்டே இருக்கலாம் ஆனா எந்த மாதிரியான கல்வியை இஸ்லாம் தேட சொல்லுதுன்னா பயனுள்ள கல்வியை தேட வேண்டும் பயனற்ற கல்வி இருந்து இறைவா என்னை காப்பாற்றிவிடு என்று பெருமானா சலதாசன் துவா செஞ்சுருக்காங்க எனவே ரசூல்ல அதை தான் முதன்மை எடுத்து கேட்குறாங்க ரெண்டாவது விஷயம் என்னன்னா ரிஸ்க் அண்ட் தையவன் தூய்மையான வாழ்வாதாரம் தூய்மையான ரிஸ்க் எனக்கு வேணும்னு கேட்குறாங்க அன்பர்களே தூய்மையான ரிசுக் இருக்கிறதே ரொம்ப ரொம்ப முக்கியமானது இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் ஆசை என்னன்னா கேட்குற துவா எல்லாம் உடனே கபூலாயிடணும் ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை கிடைக்கணும்னு ஆசைப்படுறோம் கேட்குற துவாக்கள் எல்லாம் நமக்கு உடனுக்குடன் கபூலாக வேண்டும் என்றால் நாம் நம்முடைய ரிசுக்கை ஹலால் கொள்ள வேண்டும் ஹராம் எப்பொழுது நம்முடைய ரிசுக்களை கலந்துருதோ நம்முடைய தூய்மை கட்டுப்போயிருது ரசூல்லாவிடத்துல ஹதர் செய்யுதுன்னா சாஹிபு நபி என்று சாபி வந்து கேட்குறாங்க யார் ரசூல்லா நீங்க துவா செய்யுங்க நான் எப்போ துவா செஞ்சாலும் அல்லா எனக்கு அதை கபூல் செய்யணும் எப்ப நான் அல்லாட்டை கை உயர்த்தி கேட்டாலும் அல்லா உடனே அதை ஏற்றுக்கணும் எனவே நீங்கள் துவா செய்ய நபியே என்று சாதுபுன் அபி வக்காஸ் என்ற நபித்தோட சஹாபி கேட்கிறார்கள் இப்போ சொல்லா சாதுபுன் அபி வக்காசோடைய எல்லாவுக்கும் சரிம்மா நான் துவா செய்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு விடலை சொன்னாங்க யா சாத் உங்களுடைய உணவு தூய்மையாக இருக்கட்டும் ஹராம் கலந்துடாம தப்பான முறையில் சம்பாதிச்ச அந்த கா அந்த காசு பணம் கலந்துடாம அப்படி கலந்து போச்சுன்னா உங்களுடைய உணவு கெட்டு போய்விடும் உங்களுடைய உணவில் இருக்கக்கூடிய தூய்மை போய்விடும் எப்போ தூய்மை போயிடுச்சோ உங்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படாது எனவே யாருக்கெல்லாம் துவா ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்ற விருப்பம் இருக்குதோ அவங்க தங்களுடைய ரிசுக்கை ஹலாலாக ஆக்கிக்கட்டும் தூய்மையாக இருக்கணும் நல்லதை எடுத்துக்கணும் ஹராம் என்பது அசுத்தமானது அதை எடுக்கக்கூடாது எப்போ அசுத்தம் கலந்து போச்சோ அப்போ அந்த துவாவுக்கு வேல்யூ இல்லாமல் போயிடும் அப்படின்ற சொல் சல்லாசன் சொன்னாங்க அப்போ இதுதான் ரெண்டாவதாக சொல் சொல்லா முதன்மைப்படுத்துகிறாங்க மூணாவதாக பெருமானா சல்லாசன் கேட்டது அமலன் முத்தகப்பலாயா அல்லா நாங்கள் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் அங்கீகரிக்கப்படணும் நிறைய செய்கிறோம் நிறைய துவா ஓதுறோம் நிறைய குரான் ஓதுறோம் நிறைய தொழுகிறோம் நிறைய உம்ராவுக்கு போகிறோம் நிறைய ஹஜ்ஜிக்கு போகிறோம் நிறைய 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 செய்கிறோம் தான தர்மங்கள் செய்கிறோம் இதெல்லாம் எல்லாம் ஏற்றுக்கணுங்க ஏற்றுக்காட்டி நாம் செஞ்சதுக்கு என்ன அர்த்தம் இருக்குது இல்லையா ஒரு விஷயம் செய்கிறோன்னா அந்த செய் அந்த செயலுக்கு பின்னால் அதிலிருந்து நமக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் இல்லையா சாப்பிட்றோம் சாப்பிட்ட பின்னாடி வயிறு நிறையணும் இல்லை நம்ம சுற்றுலாவுக்கு போகிறோம் அங்கே போனதுக்கு பின்னாடி நமக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் ஒரு ரிலாக்ஸ் ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கணும் அங்கே போயும் கஷ்டம் அங்கே போயும் சிரமம் அங்கே போயும் தலைவலி இருந்தால் அது ஒரு சுற்றுலாவாக ஆகுமா அதனுடைய பலன் கிடைத்ததாக ஆகுமா இல்லை அதே மாதிரி உலகத்தில் நம்ம செய்யக்கூடிய நன்மை நன்மைகள் எல்லாம் எல்லாம் அல்லாட்ட அங்கீகரிக்கப்படும் அங்கீகரிக்கப்படாமல் நம்ம முகத்திலே தூக்கி எறியப்பட்டுச்சுனா என்ன ஆகும் அசுள் அதை கேட்குறாங்க யா அமலை கபூல் செய்யி அங்கீகாரத்தை கொடுன்னு கேட்குறாங்க நம்முடைய அமல்கள் எல்லாம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் ஒரே ஒரு கண்டிஷன் தான் ஒரே ஒரு கண்டிஷன் என்ன கண்டிஷன் அந்த அமல் செய்கிறதுக்கு முன்னாடி மனசு தூய்மையாக இருக்கணும் வேறு யாருக்கானி செய்ய வேண்டிய தேவையில்லை இல்லை யாருக்கும் நம்ம காட்ட வேண்டிய அவசியம் இல்லை நான் பெரிய துறான ஓதக்கூடியதை சொல்ல வேண்டிய தேவையில்லை நான் நாற்பது வருஷம் தகச்சி தொழுதுட்ருக்கின்றதை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை நான் அள்ளி அள்ளி கொடுப்பேன் என் குடும்பம் அப்படி தான் என்னுடைய பேக்ரவுண்டே அப்படி தான் எங்கள் வாப்பா எங்கள் வாப்பாட வாப்பா எங்களுடைய பரம்பரெல்லாம் நாங்கள் கொடுத்து கொடுத்தே பழக்கப்பட்டவங்க அப்படின்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது மனசை தூய்மையாக வச்சுட்டு எஹ்லாஸாக எந்த அமலையும் செய்யணும் எஹ்லாசாக தூய்மையோடு செய்யக்கூடிய சிறிய அமலாக இருந்தாலும் எல்லாவிடத்துலேயே அது ரொம்ப வேல்யூபுளானது ரொம்ப விலைமதிப்பற்றது எனவே தான் ரசூருல்லாயி சல்லல்ல சொன்னோம் இந்த மூன்று முக்கியத்துவமான விஷயத்தை ஒரு நாளினுடைய துவக்கத்தில் இருக்கக்கூடிய காலையிலே கேட்கிறார்கள் யா அல்லா எனக்கு பயனுள்ள கல்வியை கொடு எனக்கு மனமான தூய்மையான ரிசுக்கை கொடு அதே போன்று என்னுடைய அமல்கள் எல்லாம் அங்கீகரிக்கப்படக்கூடிய வாய்ப்பை கொடு என்று கேட்டார்கள் இந்த மூன்று துவாக்களை முக்கியத்துவமாய் இந்த துவாக்களை உள்ளடக்க உள்ளடக்கியிருக்கக்கூடிய இந்த விஷயத்தை தினசரி காலையிலே ஓதுவதற்கு அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் எல்லோருக்கும் முயற்சி முயற்சி செய்வோம் அல்லா தோஃபிக் செய்வானாக அமீன் வசலாம் அலாம் அலைக்கும்